Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். First Samuel chapter sixteen verses six and seven. அவர்கள் வந்தபோது அவன் எலியாபை பார்த்தவுடனே, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன்தானாக்கும் என்றான். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தகுதியுள்ள அநேகரை தள்ளி தகுதியற்ற உங்களை நிறுத்துவார். தகுதியுள்ள அநேகரை தள்ளி தகுதியற்ற உங்களை நிறுத்துவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதி நமக்கு தெரிந்த பகுதி. தாவீதின் வீட்டில் பலிவிருந்து, தாவீது இல்லை, ஈசாயும் மற்ற குமாரர்களும் அங்கே உண்டு. சாமுவேல் அங்கே சொன்ன வார்த்தையை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். எலியாப் கடந்து போகிறார். சாமுவேலுக்குள்ளே எலியாபின் சரீர வளர்ச்சியும் எலியாபின் தாளந்தும் இவைகளெல்லாம் சாமுவேலை கவர்ந்து சாமுவேல் சொல்லுகிறார், இவன்தானாக்கும் என்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, சாமுவேலின் வாயிலிருந்து வந்த நல் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் தவறி போகவில்லை. எல்லாவற்றையும் ஆண்டவர் நூற்றுக்கு நூறு நிறைவேற்றினார். ஆனால் இந்த ஒரு இடத்துல தான் சாமுவேலுடைய வார்த்தையே வேல்யூ இல்லாமல் போச்சு. இவன்தானாக்கும் அந்த வார்த்தையை கர்த்தர் கேட்கல. பாருங்கள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய அன்பு, தேவனுடைய தயை பெரியது. தகுதியுள்ளவங்க நமக்கு முன்னால நிறைய பேர் இருந்தாலும் நம்மை விட சிறந்தவர்கள் அநேகர் இருந்தாலும், அது ஊழியத்திலேயோ, அது வேலையிலேயோ, அது குடும்பத்திலேயோ, இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ, நம்மை விட தாளந்துகளிலும் திறமைகளிலும் தகுதியுள்ளவர்கள் அதிகமான பேர் இருக்கும்போது அவங்கள தள்ளிட்டு நம்மை கொண்டு வந்து அந்த இடத்துல கர்த்தர் வைக்கிறார்னா அதுதான் தேவனுடைய மிகப்பெரிய அன்பு. அந்த அன்பு இந்த காலைவேளையில் உங்களுக்கு தாராளமாக கொடுக்கப்படுது. பாருங்க, தாவீதுடைய அப்பா என்னென்னமெல்லாம் சொல்லி தாவீதை தட்டி கழிக்கிறார். அவன் இளைஞன், அவன் எல்லாத்துக்கும் கடைசியாக பிறந்தவன், ஆடு மேய்க்கிறவன், அப்படிலாம் சொல்லி அவனை தட்டி கழிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் தகுதி கிடையாதுல்ல. ராஜாவுக்கான தகுதி எங்கெல்லாம் இருக்கா என்ன? அது கிடையாது. ஒருத்தர் ராஜாவாகணும்னா அவன் மிலிட்ரியில் இருக்கணும், இராணுவத்தில் இருக்கணும், உயரமாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், பட்டம் பெற்றிருக்கணும். ஆனால் ஆண்டவர் இந்த தகுதியை பார்க்கவே இல்லை. அவர் அந்த தகுதியை பார்க்கவே இல்லை. அதான் அங்கே சொல்லப்படுற வார்த்தை, மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறவர். ஆண்டவர் தகுதியற்ற தாவீதை இந்த தகுதி இருக்கிற எல்லாருக்கும் முன்னால் கொண்டு வந்து அப்படி நிறுத்தி, இவன்தான் நான் விரும்புகிற என் தாசன் என்று சொல்லி தாவீதை ஆண்டவர் செலக்ட் பண்ணார். சில நேரங்களில் சிலருடைய வார்த்தைகள் கூட அது உறுதியாக நிற்கும். சாமுவேலின் வார்த்தை கூட உறுதியாக நிற்கிற வார்த்தை தானே, அதை கூட தாண்டார் ஆண்டவர். அன்பு, அன்பு. இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு அந்த அன்பை நீங்கள் சம்பாதிச்சுக்கோங்க. ஆண்டவருடைய அன்புல மாத்திரம் விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த அன்பு பாருங்க, தகுதியுள்ள அநேகரை தள்ளி நம்மளை கொண்டு வந்து நிறுத்தும் போது அந்த அன்புக்கு பாத்திரவானா நம்மளை வைத்துக் கொள்ளணும். அதுக்கு தாவீது செய்தது ஒரே ஒரு காரியம்தான். அது என்ன தெரியுமா? அதே அன்பை கள்ளங்கபடம் இல்லாமல் ஆண்டவருக்கு திருப்பி கொடுத்தார். அதான் தாவீது சொல்லுவார், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். எல்லாரும் வெறுத்து ஒதுக்கி தள்ளி தகுதி தகுதின்னு பார்த்து இருந்த இடத்துல தகுதியே இல்லாத அன்ஃபிட்டு, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத என்னை நிறுத்தி நீர் தகுதிப்படுத்தி தகுதியுள்ள அநேகருக்கு முன்பதாக என்னை உயர்த்தி நிறுத்துகிறீரே, அந்த அன்புக்கு நான் பாத்திரவான், அந்த அன்பை எந்த இடத்திலும் எப்பொழுதும் கொடுப்பேன்னு சொல்லி அந்த தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த காலவெளியில் நீங்களும் அன்பு கூறுங்களேன், ஆண்டவரத்தில் வெறித்தனமாக அன்பு கூறுங்களேன், முழுமையாக அன்பு கூறுங்களேன், எல்லா அன்பை காட்டிலும் மேன்மையாக அன்பு கூறுங்களேன். தகுதி இல்லாத நம்மை தகுதியுள்ள அநேகர் மத்தியிலே அவர் உயர்த்துவார், நிறுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மிலே நாங்கள் அன்பு கூறுகிறோம். இந்த நாளில் கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ தகுதியுள்ள மனிதர்கள் மத்தியில் தகுதியில்லாத எங்களை உங்கள் அன்பின் நிமித்தம், உங்கள் தயவு நிமித்தம் நீங்கள் நிறுத்துறீங்க, அழகு பார்க்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த நாளில் இந்த வார்த்தையை கொடுத்துருக்கிறீங்க. அவங்களும் உம்மிடத்துல எல்லாவற்றை காட்டிலும், எல்லா சூழ்நிலையை காட்டிலும், எல்லா மனிதர்களை காட்டிலும் உம்மில் முழுவதும் அன்பு கூற எங்கள் தேவன் உதவி செய்வீராக. அதற்கு அவர்கள் தங்களை தயார்படுத்தட்டும். தாவீதை ஆண்டவரே சாமுவேலின் வார்த்தையை காட்டிலும் உயர்த்தினவர், சகோதரர்களை காட்டிலும் உயர்த்தினவர் எங்கள் தேவன் பெரியவர் ஆண்டவரே. உம்மிலே நாங்கள் அன்பு கூறுகிறோம். அந்த தயவுக்கு நாங்கள் எங்கள் ஓட்டத்தின் முடிவு வரைக்கும், உம்முடைய வருகை மட்டும் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தருடைய அன்பு உங்களை தொடர்ந்து நிறுத்தும். ஆமென்.